ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். மழையில் கார் கண்ணாடியின் உட்புறத்தில் ஈரப்பதம் ஏற்பட காரணம் என்ன? வாங்க பார்க்கலாம். மழை நேரத்தில் காரின் கண்ணாடியில் இருந்து விழும் மழை நீரை அகற்ற வைப்பர் என்ற துடைக்கும் கருவி உள்ளது. மழைக்காலத்தில் கண்ணாடியின் வெளிப்புறத்தில் விழும் மழைநீரை துடைக்கும் கருவி அகற்றினாலும் காரின் உட்புறத்தில் ஈரப்பதம் படிந்து காணப்படும். காரினோட வெளிப்புறத்தில் வைப்பர் நம்ம தொடச்சாலும் உள் உட்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் கொஞ்சம் படிஞ்சு காணப்படும். அதுக்கு மெயினான ரீசன் பார்க்கலாம். காரின் கண்ணாடியில் மழைநீர் விழும்போது சில நீர்த்துளிகள் ஆவியாகி காற்றில் கலந்துவிடும். இதன் மூலம் கார் கண்ணாடி குளிர்ச்சி அடைகிறது. அப்போது காரின் உட்புறத்தில் உள்ள வெப்பநிலை வெளிப்புறத்தில் உள்ள வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக ஏற்படும் வெப்ப இடப்பெயர்ச்சி காரணமாக காரின் உட்புற கண்ணாடியில் ஈரப்பதம் ஏற்பட்டு கண்ணாடியில் படுகிறது. முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா வெப்ப இடப்பெயர்ச்சி. மழையில் கார் கண்ணாடியின் உட்புறத்தில் ஈரப்பதம் ஏற்பட காரணம் முக்கியமான காரணம் வெப்ப இடப்பெயர்ச்சி. Thanks for வாட்சிங் டு ஆல். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான பல பயனுள்ள தகவலைக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், வரக்கூடிய எக்ஸாமை சக்ஸஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் டு ஆல்.